இவ்வளோ தண்ணி போதே, கடல்ல போகுது, அந்த தண்ணியை இங்க ஒரு நீரேற்று மூலமா இங்க கொண்டு வரணும்னு எவ்வளோ கோரிக்கை, எவ்வளோ முறை நம்ம போராடி இருக்கிறோம். நம்ம கேட்கறது என்னய்யா? காவேரியில போற தண்ணி இந்த சொன்ன 7 முறை மேட்டூர் அணை நிரம்பி இருக்குது. 50 TMC தண்ணி கடல்ல போயிருக்கு 4 மாசத்துல. அதுல ஒரு 3 TMC தண்ணிய நீரேற்று மூலமாக கொண்டு வந்து ஏரி, குளம் இதெல்லாம் நிரப்புகின்ற திட்டம் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் உள்ள திட்டம். ஒகேனக்கல் காவிரி-தருமபுரி உபரிநீர் திட்டம். இந்த பேரை வச்சதே நம்ம தான். நம்முடைய நிர்வாகிகள், நம்ம வேலுச்சாமி விட்டு நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஆய்வு நடத்தி இந்த திட்டம் வர வேண்டும் என்று நீங்கள் என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணீங்க. 2014ல எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி என்னை மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்வு செய்தீர்கள். அந்த நன்றியுடன் என் வாழ்நாள் முழுவதும் இருக்குமா. உங்களை மறக்கவே முடியாது. என்ன கடைசி காலம் வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் முன்னேற்றம் என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியமாக நான் இருக்கிறேன். 5 ஆண்டு காலம் எவ்வளவு திட்டங்கள் சுத்தி சுத்தி வந்த இந்த பகுதிக்கு வந்தேன். என்னோட நோக்கமே சுத்தி இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு கிணத்துல 30 அடியில தண்ணி வரணும். முடியுமா? என்னால முடியும், என்னால கொண்டு வர முடியும், என்னால அதை செய்ய முடியும். உங்க வீட்டு போர்ல, உங்க நிலத்துல இருக்கிற போர்ல 100 அடி, 80 அடி, 60 அடியில தண்ணி என்னால கொண்டு வர முடியும், என்னால முடியும். ஏன்னா சுத்தி தண்ணி இருக்கு. ஆனா அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்துவது கிடையாது. எவ்வளோ திட்டம் இந்த பகுதி, இந்த சுத்தி இருக்க தருமபுரியில காலையில போய் பார்த்தேன். ஈச்சம்பாடி நீரேற்று திட்டம் 50 ஆண்டு கால கோரிக்கை. அது பக்கத்துல சேனேகால் திட்டம், அது 30 ஆண்டு கால கோரிக்கை. அது பக்கத்துல வள்ளி மதுரை அணைய அதை உயர்த்துகின்ற திட்டம், அது எவ்வளவு காலமா கோரிக்கை. இன்னும் தள்ளி போனா அந்த பக்கம் சிட்லிங் அந்த பகுதியில் இருக்கு. அங்க சிட்லிங் ஒரு டேம் கட்டணும், அது இது இல்ல. பொதியன் பள்ளம் திட்டம், ஆனைமடு திட்டம், வாணியார் உபரிநீர் திட்டம், தொப்பையார் உபரிநீர் திட்டம், இந்த பக்கம் பஞ்சபள்ளி அணை திட்டம், அந்த பக்கம் எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம், ஜெகநாதன் கோம்பை திட்டம், இப்படி எல்லாம் சுத்தி சுத்தி இந்த மாவட்டத்தில் உள்ள எத்தனை திட்டங்கள் இருக்கிறது. அது ஏன் இவ்வளவு காலமா செய்யல? ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா உங்களை திமுகவுக்கு உங்களுக்கு பிடிக்காது, திமுக பிடிக்காது.